Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்பவே சாஃப்டான, டேஸ்டான, ஹெல்த்தியான laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரை ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அதாவது அந்த பச்சை பயிறு வந்து நல்லா சூடு ஏறு வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இப்போ பச்சை பயிறு நல்லாவே சூடு ஏறிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இந்த பயிறு கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இது கூட வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பயிறு மாவை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். அந்த மாவில் இருக்கிற அந்த பச்சை வாசனை எல்லாமே போய் நல்ல ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மணம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் நீங்கள் எந்த கப்பில் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு வெல்லம், கூடவே கால் கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். பாகுபதம்லாம் எதுவும் கிடையாது, வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த கடாயை நல்லா ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி ஒரு கொதி வரட்டும். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவுமே கிடையாது, நல்லா கொதிச்சு வந்தால் போதும். இந்த மாதிரி நொர நொறையாக வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பயிறு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கட்டாயம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் இதை சேர்த்துக்கணும். ஒரே நேரத்தில் மொத்த மாவையும் சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் படாது. இப்போ நான் எல்லா மாவையுமே செஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு கரெக்டான பதத்தில் இருக்குது. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக பாதாம், முந்திரி இது ரெண்டையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ் எது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா உங்களோட கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸில் laddu வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லா லட்டுவுமே செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான பச்சை பயிறு laddu ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மல் டெம்பரேச்சர்லேயே வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணிக்கோங்க.